தவெக என்ன நினைக்கிறாங்கன்றதுல இருந்து தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆனா இந்த புறம் எல்லா தரப்பும் பேசிட்டே இருக்கிறாங்க,
இதை பற்றிலாம் தவெக இது வரைக்கும் எதுவும் பேசியிருக்காங்களா?
எதுவுமே பேசல.
ஆனால் தவெக எதுவுமே பேசுறதில்ல. ஆனால் தவெகவை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. தவெக வந்து கூட்டணியை பற்றியோ இதை பற்றியோ அடுத்த கட்ட பரப்புரை பற்றியோ தங்களோட உத்தி பற்றியோ எதை பற்றியும் அண்மை காலத்தில் கடை அதுவும் இந்த இருபத்தேழு கருவுக்கு அப்புறமா பேசவே இல்லை.
ம்.
ஆனால் நம்ம உட்பட எல்லா கட்சிகளும் தவெகவை பற்றி பேசிகிட்டே இருக்கோம்.
ம்.
ஒன்று எதிர்த்து பேசுகிறோம், எல்லாம் ஆதரித்து பேசுகிறாங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இது எல்லாமே எதை காட்டுது? நம்ம முதல் விஷயம் என்னென்னா, நம்ம விரும்புகிறோமோ இல்லையோ தாவேக்கான்றது ஒரு சக்தி அப்படின்னு மற்ற கட்சிகள் நம்புது அப்படின்றத காட்டுது. அவங்க கணிசமாக ஓட்டு வாங்குவாங்கன்ற எண்ணம், பயம், எதிர்பார்ப்பு பல கட்சிகளுக்கு இருக்குன்றதை இது எல்லாமே காட்டுது. இல்லைன்னா அந்த கட்சிகள்லாம் தவெகவை எவ்வளோ பொருட்படுத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. தாவேக்காவுடைய கூட்டணியை பற்றி, அதனுடைய எதிர்காலம் பற்றி, அதனோட உத்திகளை பற்றி, அதனோட தலைமையை பற்றிலாம் ஒவ்வொரு கட்சியும் பேச வேண்டிய அவசியம் எங்கே வருதுன்னா, தவெகவை ஒரு முக்கியமான சக்தியாக, வளர்ந்து வரும் சக்தியாக எல்லாரும் பார்க்குறாங்கன்றது இதில் தெளிவாக தெரியுது.
இதுல
கூட்டணியை பற்றி அவங்க பேசவே இல்லை, தன்னோட எதிர்கால திட்டங்களை பற்றி பேசலை.
ம்.
அவங்க இப்போ தான் வந்து ஒரு சில நாட்கள் கழித்து இப்போ தான் நீதி வெல்லும் அல்லது வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு வலுவாக இன்னும் தீவிரமாக களமாடுவோம்ன்ற வார்த்தைகள் இப்போ தான் வருது. இன்னும் இன்னும் வர நாட்களில் அவங்க அதை நோக்கி அதிகமாக பேசுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
ஏன்னா ஒரு தொடக்கம் வந்துடுது அப்படின்னாக்கா அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும். ஒரு பக்கம் அதிமுக வந்து கூப்பிட்றாங்க, பிள்ளையார் சுழின்றதுலேருந்து ஆரம்பித்து அனுபவம் வாய்ந்தவங்களோட சேர்ந்துங்கன்னு சொல்கிறதுலேருந்து அதில் அழைப்பு ரொம்ப தெளிவாக இருக்குது, எதிர்பார்ப்பு ஆசை தெளிவாக இருக்குது.
ஆமா ஆமா. ம்.
அதுக்கு பின்னால் என்ன காரணன்றதும் தெளிவாக இருக்குது. ஏன்னா அதிமுக வந்து இப்போது எது வந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு வலு கூட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். அவங்களுக்கு வந்து ஒரு வலு கூட்டக்கூடிய மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு அவங்க பார்க்குறாங்க. அதனால் அதிமுக வந்து கூட்டணிக்கு புதிய கட்சிகளையும் அது குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி தன் கூட இருக்கிறத விரும்புறது தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் இயல்பானது தான்.
அந்த
எது எமர்ஜிங் ஃபோர்ஸோ அதை நோக்கி தான் எல்லாருடைய ஸ்பெகுலேஷனும் போகும்.
அவங்க வந்தா ஜெயிச்சிடலாம்.
ஆமாம், அப்படி அதாவது இந்த எமர்ஜிங் ஃபோர்ஸ்ன்னு நான் சொல்லலை, எமர்ஜிங் ஃபோர்ஸ்னு அவங்க நினைக்கிறதுனால தான் நீ என் கூட வருவியா, நீ அவங்க கூட வருவியா, நீங்க வந்து நல்லது அப்படின்ட்டு அந்த பேச்சு ஏன் வருது?
ம்.
ஒரு கட்சியை வந்து எமர்ஜிங் ஃபோர்ஸ் நினைக்கும் போது தான் அதெல்லாம் வருது. இது வந்து தாவேக்காக ஒரு அட்வான்டேஜ். இப்போ அதிமுக கூப்பிடும்போது அதிமுக வந்து நிச்சயமாக வந்து தவெக மாதிரி ஒரு கட்சி வந்தால் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அதில் ஒரு கணக்கும் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அதிமுக கூப்பிடுறதுல ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, தாவேக்காவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அதிமுக கூப்பிடும்போது அங்கே வந்து முதல்வர் அமைச்சர் வேட்பாளர்களை அதிமுக வந்து காம்ப்ரமைஸ் பண்ண போகிறதில்ல, கண்டிப்பாக பண்ண போகிறதில்ல.
ஆமா.
அப்போது விஜயினுடைய இது என்ன, நான் போனாடியே சொன்னேன், அவருடைய யூஎஸ்பி என்ன, நான் மாற்று சக்தி, நான் ஒரு மாற்று அரசியலை மாற்று ஆட்சியை நான் கொடுப்பேன் அப்படின்றது. அவர் அதிமுக கிட்ட போய் சேர்ந்த உடனே அவர் கூட்டணி ஆட்சியோட வெற்றி கூட பெறலாம். ஆனால் அவருடைய அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த பிளாங்க், அந்த அவரோட யூஎஸ்பி அது காலி. எதுக்காக அவர் வந்து அவர் சொல்றார் இல்லையா, ரொம்ப லாபகரமான ரொம்ப வெற்றிகரமான தொழிலை விட்டுட்டு வரேன்னு சொல்றார் இல்லையா, எதுக்காக வராரு? தன்னை முன்னிறுத்தி, தன்னை முதலமைச்சராக முன்னிறுத்தி தான் ஒரு மாற்று ஆட்சியை கொடுப்பேன், அரசியலை கொடுப்பேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த கிளைம் வந்து அடிபட்டு போயிடும்.
ம்
இப்போ என்ன கிளைம் இருக்குன்னா, திமுக ஆட்சியை நீக்கணுன்ற ஒன்று தான் கிளைமாக இருக்க முடியும் இருக்கும்.
அதை மட்டும் சொல்றேன்.
திமுக ஆட்சியை நீக்கிட்டு என்ன வைங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக திமுக ஆட்சியை நீக்குங்க, நீக்கிட்டு எதிர்கட்சிகளுடைய கூட்டணி ஆட்சியை வைங்கன்னு சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்
அப்போ அங்கேயே வந்து அவருடைய இது அடிபட்டு போகுது. அதனால அதிமுக சேர்றதுல அவருக்கு வந்து அவருடைய கட்சியினுடைய அடையாளம் சார்ந்து எதிர்காலம் சார்ந்து சிக்கல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதில் ஒரு விஷயம் இருக்கு.
ரவீந்திரன் துரைசாமி. ஆ
ஆனால் டிவிகே வந்து அதில் வந்து ஒரு விஷயத்தை வந்து தந்திரமாக பெட்டராக ப்ளே பண்ணுறாரு. ஏன்னா அவர் ப்ளே பண்ணக்கூடிய இடத்துல இருக்கார். ஏன்னா அவருக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவருக்கு எது வந்தாலும் கெயின் தான். அவர் என்ன சொல்றாரு, உன்னோட தலைமை நான் ஏற்றுக்கிறேன், நம்மளாம் சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்போம் அப்படின்றாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ விஜய் தலை ஆமாம் தினகரன் அவர் விஜய் தலைமையில் கூட்டணின்றார் இல்லையா?
தினகரன் சொல்றீங்க. தினகரன் ஆமா, டிடிவியை சொல்றீங்க.
அப்போ என்ன தினகரன் அவர் விஜய் தலைமையில் கூட்டணி வைப்பேன்னு சொல்லும்போது விஜய் தலைமையில் கூட்டணி இருக்கிற நம்மளாம் சேர்ந்துவோம் அப்படின்னும் போது விஜயினுடைய ஒரு வளர்ந்து வரும் சக்தியை வச்சு தனக்கு ஒரு அடையாளத்தை பெறலாம், தான் ஒரு கிங் மேக்கர் ஆகலாம், அதில் வந்து ஃபியூச்சர்லேருந்து வந்து ஒரு பண்ணலான்னு.
ம் ஆ ம் ஓகே.
அப்போ அவருக்கு ஒரு அடையாளம் கிடைக்குது. அவர் அவருடைய முதல் எதிரி ஸ்டாலின் கிடையாது, எடப்பாடி தான்.
ம் இபிஎஸ் அத அவர் ஓகே, எல்லாருக்கும் ஒரு கணக்கு இருக்கு.
எடப்பாடியை தோக்கடிக்கலாம். நாளைக்கு வந்து அவருக்கு ஒரு அரசியல் முகவரி கிடைக்குது. ஏன்னா அங்கே வந்து அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக மாறிடுவார்.
ஓகே ஓகே ஓ ஸோ அது.
அவருக்கு அரசியல் அனுபவமும் இருக்கு, பேக்ரவுண்ட்லேருந்து செயல்படக்கூடிய திறமை அவருக்கு இருக்கு.